2019ஆம் ஆண்டு கேரளாவில் வெள்ளம் ஏற்பட்ட போது குருவாயூர் தேவசம் போர்டு சார்பில் முதல்வர் நிவாரண நிதிக்கு 5 கோடி கொடுக்கப்பட்டது. கடந்த மே மாதம் கொரோனா நிவாரண பணிக்காக மீண்டும் ஒரு 5 கோடி வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து Nagesh, Bijesh, Kumar, Babu, Prasannakumar, KSR Menon, Megankumar, Pradeep, Arunkumar, Anilkumar உள்ளிட்ட பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்புகள் சார்பில் கேரள உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் குருவாயூர் கிருஷ்ணர் கோயிலுக்கு சொந்தமான அசையும் அசையா சொத்துகள் அனைத்துக்கும் சொந்தக்காரர் குருவாயூரப்பன். குருவாயூர் தேவசம் போர்டு கோயில் சொத்துக்களை நிர்வகிக்கும் அறங்காவலர் மட்டுமே. கோயிலின் வருவாய் சொத்துக்களை வேறு யாருக்கும் கொடுக்கும் அதிகாரம் போர்டுக்கு கிடையாது என தீர்ப்பு வழங்கினர். கோயிலின் வளர்ச்சி, கலாச்சாரம், கொள்கைகளை பரப்புவது மட்டுமே போர்டின் பணிகளாக இருக்க வேண்டும். இதையடுத்து தேவசம் போர்டிடமிருந்து பெறப்பட்ட 10 கோடியை கேரள அரசு திருப்பி கொடுக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்து கோயில் நிதி என்பது அரசு நிதி அல்ல. மதச்சார்பற்ற அரசு இந்து கோயில் நிதியை மட்டும் தன்னிச்சையாக எடுத்துக்கொள்வது கண்டிக்கத்தக்கது என இந்து மத ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.